நாடு விடுதலை அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. இன்னமும் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கென சொந்தமாக ஒரு கட்டடம் கிடையாது. அது ஒரு கிட்டங்கி, ஆங்கிலேயர்கள் சென்ற கட்டிய கோட்டையில் சாமான்களை பொருட்களை போட்டு வைத்துக்கிட்டு இருந்த ஒரு அறை, அதில் நாற்காலிகளை போட்டு ஒரு சபையை ஏற்படுத்தினார்கள். பின்னர் கலைஞர் ஒரு ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் ஒரு சட்டமன்றம் கட்டினார். ஜெயலலிதா கோட்டூர்புரத்தில் அடிக்கல் நாட்டி அது அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டது. பிறகு கிண்டியில் குதிரை பந்தய திடலில் கட்டலாம் என்று சொன்னார்கள். அடுத்து கிண்டி ஆளுநர் மாளிகை நூற்றி பதினாறு ஏக்கர் இருக்கின்றது, அங்கே கட்ட வேண்டும் என்று அண்ணன் சூர்யா சேவியர் அவர்கள் இன்றைக்கு ஒரு பதிவு எழுதியிருக்கின்றார். அதற்கு ஒருபோதும் ஒன்றிய அரசின் சுற்றுச்சூழல் துறை இடம் தராது. காரணம், அது அங்கே மான் பூங்கா இருக்கிறது. அது இயற்கை ஊருக்கு நடுவே இயற்கையாக மரங்கள் அடர்ந்த சோலையாக இருக்கிறது. எனவே அங்கே இனிமேல் புதிய கட்டடம் கட்ட முடியாது சட்டமன்றத்திற்கு. இதற்கு ஒரே வழி, ஜெயலலிதா பின்னர் தனது முடிவை மாற்றிக்கொண்டு தையூர், திருவிடந்தை ஆகிய இரண்டு கிராமங்களுக்கு நடுவில் ஆறாயிரம் ஏக்கரை ஒதுக்கினார். அந்த இரண்டு ஊர்களிலும் இனி யாரும் நிலங்களை வாங்கவோ விற்கவோ கூடாது என தடையும் போட்டார். இப்பொழுது அந்த சென்னைக்கு தெற்கே செங்கல்பட்டு மாமல்லபுரத்துக்கு இடையே இந்த இடம் வருகிறது. அங்கேதான் சட்டமன்றத்தை புதிதாக கட்ட வேண்டும். குஜராத் காந்தி நகர் தலைநகர் அகமதாபாத்திலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி காந்தி நகரில் கட்டினார்கள். நான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போய் பார்த்தேன். மிகச்சிறப்பாக இருக்கிறது. பசுஞ்சோலைகளுக்குள்ளே அந்த ஊர் இருக்கிறது. அதுபோல ஊருக்கு தெற்கே தான் இந்த கட்டடத்தை அமைக்க வேண்டும். வானூர்தி நிலையத்தை தேர்ந்தெடுப்பதற்கு இருபது ஆண்டுகள் ஆக்கினார்கள். இது சென்னைக்கு வடக்கே வானூர்தி நிலையம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, வாலாஜாபாத், மதுராந்தகம், அதுக்கப்புறம் உத்திரமேரூர், மாமண்டூர், காஞ்சிபுரம் என பல இடங்களை சொல்லி கடை சென்னைக்கு வடமேற்கில் பரந்தூரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இது வேறு இடம் இல்லை, ஐயாயிரம் கிலோ ஏக்கர் தேவைப்படுகிறது. இது ஆந்திராவை ஒட்டி இருக்கின்றது. எனவே ஆந்திராவில் சிரி சிட்டி என்ற தமிழ்நாட்டு எல்லையை ஒட்டி சிரி சிட்டியை உருவாக்கி நிறைய தொழிற்கூடங்கள் இப்போ அங்கே வர தொடங்கி இருக்கின்றன. அதற்கு பதிலாக தென்பகுதி வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் தலைநகரத்தை தெற்கே இதே தையூர், திருவிடந்தை கிராமங்கள் இப்பொழுது அந்த அங்கேதான் அமைக்க வேண்டும் வேண்டும். கர்நாடகாவில் விதான் சௌதா பார நாடாளுமன்றத்தை போல அழகாக கட்டியிருக்கிறார்கள். அது பெல்காமில் அதே மாடல், அதே கட்டட வடிவில் பெல்காமில் ஒரு சட்டமன்றத்தை கட்டியிருக்கின்றார்கள். அதுபோல மிகச்சிறப்பாக தமிழக கட்டடக்கலையை பா போற்றுகின்ற அளவிற்கு மிகச்சிறப்பாக நல்ல தூண்களுடன் ஐரோப்பாவை போல ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தை, சட்டமன்றத்து கட்டடத்தை கட்ட வேண்டும். திமுக அரசு வந்தவுடன் இந்த வேலையை அறிவித்து ஆண்டுக்கு ஒரு இரநூறு கோடியை ஒதுக்கியிருந்தால் கூட இப்பொழுது முடித்திருக்கலாம். சட்டமன்ற கட்டடத்தை வரைபடத்தை நிறுவி பணிகளை தொடங்கிவிட வேண்டும். அது அதுதான் வரலாற்றில் ஒரு முத்திரை பதிக்கும். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழ்நாடு சட்டமன்ற கட்டடம் தலைமைச் செயலகம் ஊருக்கு தெற்கே கட்டுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும்.